Goat media நேயர்களுக்கு இனிய வணக்கம். அதாவது டே முப்பத்தெட்டு ஆகுது. நான் முதல்ல இருந்து, அதாவது டே ஒன்லேருந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளோட தர்பீஸ் அவர்கள் வந்து ஒரு மனநோயாளி, தன்னை வந்து ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அந்த வீட்டில் சுற்றிக்கிட்டு இருந்தார். வெளியிலுமே அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருந்தார். சரி, இந்த ஆளு கண்டென்ட்டுக்காக பண்ணுறாரு பார்த்தீங்களா, உண்மையாகவே அவர் வந்து ஒரு மனநோயாளி தான். தன்னை ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லி அது மூலமாக பிரபலப்படுத்திப்பார். ரெண்டாவது, அவர்கிட்ட நீ எது சொன்னாலும் கோவப்பட மாட்டார். பட் ஆனால் இவன் ஒரு நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி அது மாதிரி பண்ணாரா வச்சுனேன், உடனே வந்து கொந்தளிச்சிருவாப்புல நம்மளோட திவாகர். ஸோ அது இன்னைக்கு தான் ஹவுஸ்மேட்ஸுக்கே புரிஞ்சிருக்கு. அதாவது நம்மளோட வினோத்துக்கிட்ட போயிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க, அவர் ஒரு உலகத்தில் இருக்கார், தயவு செஞ்சு அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை அவன் போகல விட்டுரு, அவனை யாரும் கண்டுக்க மாட்டாங்க, ஒரு பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவும் இவங்களும் போயிட்டு அட்வைஸ் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. சரி, ஓகே நண்பர்களே, டே முப்பத்தெட்டு இன்னைக்கு எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வழக்கம் போல கானா வினோத் மற்றும் வாட்டர்மெலன் ஃபைட் ரெண்டு பேர் படுத்திருக்காங்க. கானா வினோத் வந்து கேட்குறாரு, இன்னைக்கு என்ன ராஜாங்க டாஸ்கில் என்ன பண்ண பண்ணி கிழிக்க போறீங்க, தோசை சாப்பிட்டு சுற்றிட்டு இருக்க போறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னாக ஆரம்பிச்ச கான்வர்சேஷன் எப்படி போயிருக்குன்னா, ரெண்டு பேரும் அடிதடி ஆகி ரெண்டு பேரும் அடிச்சுக்காத ஒரு குறை தான். முக்கியமாக வந்து தர்பீஸ், அதாவது கானா வினோத்தாச்சும் ஃபன்னாக சிரிச்சுக்கிட்டு வந்து அதை ஹேண்டில் பண்ணார். பட் ஆனால் தர்பீஸ் இருக்கான் பாருங்களேன், உண்மையிலுமே போய் அடிக்கிறாங்க, குத்துறான். அதாவது அவன் மட்டும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லா ஜிம்பாடே ஒரு மாதிரிலாம் இருந்தாலும் வச்சுங்களேன், இன்றைக்கி வந்து கானா வினோத்தை போட்டு பொழந்திருப்பான். அதுதான் வந்து ஸ்டார்டிங் எடுத்த உடனே நடந்த ஒரு மிகப்பெரிய ஃபைட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து டாஸ்க் வந்து தொடங்குது. டாஸ்க் தொடங்கினோடனே ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து காரி துப்பிட்டார். துப்பி, ராஜா ராஜா நீங்கள் எல்லாரும் பண்ணது வரைக்கும் போதும், உங்களோட ராஜா பதவியை துறந்துட்டு இந்த சைடு தர்பீஸுக்கு பதிலாக பார்வதி வந்து அரசியாகவும், அந்த சைடு வந்து கானா வினோத்துக்கு பதிலாக வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து அரசனாகவும் வந்து பதவி ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஞ்சை கொண்டு வர்றாரு. ஸோ அதுக்கப்புறமா டாஸ்க் வந்து போகுது. இப்போ வந்து ஃபன் கான்வர்சேஷன் போகுது. அந்த கான்வர்சேஷன் நடுவில் வந்து கானா வினோத் வழக்கம் போல் ஜாலியாக, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு டைம் கூட வந்து உருவகிலே அப்படிங்கிறது வந்து பண்ணப்படவே இல்லை. நல்லா தெளிவாக நோட் பண்ணி நண்பர்களே, கானா வினோத் தர்பீஸை இன்னைக்கு, இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்காரு, பட் ஆனால் இன்னைக்கு வந்து பெருசாக ஒரு பெருசாக இல்லை, உருவகிலே பண்ணலை. பட் ஆனால் தர்பீஸ் எங்கே போனாலும் கானா வினோத் உருவகிலே பண்ணுறாரு, பாடி ஷேம் இன்றைக்கும் அப்படி தான் சொல்லி சொல்லிட்டு தெரிஞ்சான். அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் இருக்குது, அது நான் கடைசியில் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த கான்வர்சேஷன் போகுது, போயிட்டு இருக்கும்போது ஃபன்னாக கானா வினோத் கலாய்க்கும் பொழுது இவன் நம்ம தர்பீஸ் என்ன சொல்லுவான், இந்த விஷயத்தை வந்து பீட் போடுறாங்க. இப்போ கானா வினோத் வந்து தப்பாக பேசிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நிறைய உருட்டு உருட்டுன்னு உருட்டுறானுங்க. அப்போ இதை எதுக்குடா பீப் போட்டீங்க? ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய தவறு தானே. அது பீப் போட்டது தவறான விஷயம் தானே. ஒன்றும் இல்லைங்க, உன்னை மாதிரி தீண்டத்தகாதவர்களாம் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து திவாகர் ஒரு வார்த்தையை சொல்கிறான், அதை பீப்பில் போடுறானுங்க. அதில் தீண்ட அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அதுக்கப்புறம் பீப்பில் போடுறது என்னது, அதுதான் தெரிஞ்சிருச்சு என்ன வார்த்தை சொல்கிறான் அப்படின்னு தெரியும். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது வந்து நம்ம தர்பீஸ் வந்து ஜாதிய மனப்பான்மையில் இல்லை, அவர் பேசுறதெல்லாம் கேஷுவலாக தான் பேசுகிறாரு, அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுனானுங்களா ஒரு உருட்டு. இப்போ அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க?
இந்த ஆள் முழுக்க முழுக்க ஜாதிய வன்மத்தோட தான் வந்திருக்கான். ஏங்க, ஒரு ஆளை சக மனுஷனை போயிட்டு தீண்டத்தகாதோன்னு சொல்லி சொல்றானா, இவன் என்ன விதமான மனநிலை இருப்பான், இவன் எந்த விதமான மன நோயாளி அப்படிங்கிறத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. இதை சொல்றான். இதை வந்து தீண்டத்தகாதோன்னு சொல்லும் பொழுது அங்கே இருக்கிற யாருமே வாயை திறந்து ஒன்றுமே கேட்கல தர்பீஸை. அந்த இடத்துல கேட்ட ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? அரோரா. ஏங்க ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, ஏய் நீ சும்மாரு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்டுமே போயிட்டு சண்டைக்கு போகிறான். இது கான்வர்சேஷன் முடியுதா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கனி போயிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக தீண்டத்தகாதன்னு சொல்லி சொன்ன அதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல வந்து நம்ம டாஸ்க் உள்ளார இருக்கோம். டாஸ்க் உள்ளார இருக்கும் பொழுது இவர் அவங்க இளவரசி யாரு? டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அரோரா ஒரு இளவரசி, பார்வதிக்கு ரெண்டாவது ஸ்டேஜ். அப்படி இருக்கவங்க வந்து அமைச்சர் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க்குக்காக தான் கனி போய் பேசுகிறாங்க. கனி மேலே நமக்கு ஆயிரத்தெட்டு முரண்பாடுகள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கலாம். பட் ஆனால் கரெக்டாக தெளிவாக தான் போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அவர் உருவகேலி பண்ணது க தப்பு தான், ஸோ அதுக்காக நம்ம வந்து போர் தொடுப்போம். அதுக்காக நம்ம நாட்டு இளவரசியான அரோராவை நீங்கள் எப்படி வந்து இப்படி பண்ணலாம்? ஆக்சுவலாக வந்து அவங்க இளவரசி பேர் என்னன்னு தெரில. அரோராவை நீ ஏன்னு எப்படி சொல்லலாம், உன்னை கம்முன்னு எப்படி சொல்லி சொல்லலாம், நீ மன்னிப்புன்னு சொல்லி சொன்னோடனே நம்ம தர்பீஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு போகிறான். உடனே அங்கே போயிட்டு நிறைய வார்த்தைகளை விடுறான். அதில் வந்து முக்கியமாக குருப்பிசம் பண்ணுறீங்க. இவருக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வார்த்தை குருப்பிசம் தான். ஏன்னா வந்து கனி தானே போயிட்டு இந்த விஷயத்த சொன்னாங்க. நம்ம கனி மேலே ஆயிரத்தெட்டு கருத்து முரண்கள் இருக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான பிறவின்னு சத்தியமாக இல்லை. கனி ஆக்சுவலாக வந்து யாரையுமே ஹர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்கள்ட்ட நமக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களோட அன்பால் மற்றவங்களோட கேமை வந்து விளையாட விடாமல் பண்ணுவாங்க. மற்றபடி தப்பான வார்த்தைகள் விடுறதோ, தப்பாக போயிட்டு இப்போ இது பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக அவங்க விளையாடுவாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் அவங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய ஃப்ளா. உடனே என்னென்ன வார்த்தை விடுறான் கனியை, கோல் மூட்டி கனி, கோல் மூட்டி கனி போயிட்டு நீ வந்து என்னை பேசுறீங்க, அதாவது நிறைய வார்த்தை விடுறான். உங்களுக்கு மரியாதை கட்டுறோம் அப்படிங்கிறான். அந் அவங்க வந்து ரொம்ப மரியாதையாக சார் சார்னு சொல்லிட்டு தர்பீஸை பேசிக்கிட்டு இருக்காங்க கனியாக்கா. பட் ஆனால் வந்து இவன் என்ன சொல்கிறான், உங்களுக்கு மரியாதை கட்டுறோம், நீங்கள் வந்து புறம் பேசுறீங்க. இவன்ட்டு எதுவுமே பாயிண்டே இல்லை நண்பர்களே. கனியக்காவை அட்டாக் பண்ணணும் அந்த இடத்துல, குருப்பிசம்னு சொல்லி சொல்லணும். இதை ஏன் சொல்கிறாங்கன்னா, வந்தவங்களும் நிறைய பேர் வந்து குருப்பிசம்னு சொல்லி சொல்லிட்டாங்களா, VijaySethupathi வீக்கெண்டில் வந்து குருப்பிசம் குருப்பிசம்ங்கிறாங்களே, நம்மளும் லைட்டாக வந்து லைட்டாக போட்டு விடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து VijaySethupathi சொல்லி சொன்னாரா. உடனே இவன் இருந்துட்டு கொந்தளிக்கிறான், நீங்கள் குருப்பிசம் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கற்று கத்துன்னு கத்துறான். அவங்க வந்து அழற நிலைமைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அரோராவை அரோராவே அட்டாக் பண்ணுறான். அரோரா மன்னிப்பு கேட்க முடியாது, அரோரால ஒரு ஆளா? அரோரா என்ன சொல்கிறான் சொல்கிறான், அரோரா நீ எல்லாம் இந்த வீட்டில் எதுக்கு இருக்கிற, உன்னையெல்லாம் வந்து வேஸ்ட்டு. லாஸ்ட் வீக்கெண்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா, VijaySethupathi வந்து இது பண்ணார்ல. ஸோ அதுக்கப்புறமா என்னை கேட்டிங்கன்னா அரோராவோட கேம் பிளே வந்து கொஞ்சம் மெருகேறி இருக்குது. ஆக்சுவலாக அவங்க எதுக்கு வந்தாங்க வீட்டுக்கு? அவங்களோட அந்த நேம், அதாவது பலூன் அக்கா அப்படிங்கிற ஒரு நேமை வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தாங்க. அதை போன வாரம் வரைக்கும் அவங்க பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவங்க கேம்குள்ளார அப்படி லைட்டாக உள்ள என்ட்ராயிருக்காங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து கேம்குள்ளார லைட்டாக வந்துட்டான். கனியாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. சபரி இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தவங்கள வந்து VijaySethupathi ரொம்ப கண்டித்து அவங்களுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் கேமில் லைட்டாக பங்கு பெற வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, நீ டம்பி, அதாவது யாராச்சும் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை பிடிச்சிப்பான். அவங்கள பற்றி ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் மாட்டோம், இல்லை அவங்கள பற்றி ஏதாவது தப்பான ஒரு விஷயம் இருக்கா, அதை நம்ம அட்டாக் பண்ணலாம், அதை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தர்பீஸு அரோராவை போட்டு கழுவி கழுவி ஊத்துறான். ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்றான் தெரியுமா, என்னோட என்னகிட்ட சண்டை போட்டு ஃபேம் ஆகி நீங்களாம் வந்து வெளியில் ஃபேம் ஆகலான்னு பார்க்குறீங்க. இவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, அமெரிக்காவோட ஜனாதிபதி இவர் தான், நம்ம தர்பீஸை தான் அமெரிக்காவோட ஜன இவர் இவரை தெரியாதவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு தற்பெருமை தற்குறியை நீங்க பார்த்துருக்கீங்களா நண்பர்களே? சரியான தற்குறி. யாரை பார்த்தாலும் என்ன வச்சு நீ ஃபேமஸ் ஆகிற, இவர் பெரிய லாடு வாயிலெல்லாம் வருது சிரிசா அவ்வளோ காண்டாகுது இவன் பேசும்பொழுது. மனசு ஃபுல்லாக வன்மங்க, மனசு ஃபுல்லாக அழுக்கு. இவன் அடுத்தவங்களை பார்த்து அழுக்குன்னு சொல்கிறான், அடுத்தவங்களை பார்த்து கருப்புன்னு சொல்கிறான், அடுத்தவங்களை இவ்வளோ கேவலமாக வந்து மட்டம் தட்டி பேசுகிறான். தீண்டத்தகாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒரு நேஷனல் டெலிவிஷனில் ஒரு சக மனுஷனை தீண்டத்தகாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு இவன் யார் முதல்ல? இவன் யார் முதல்ல? இந்த ஆளுக்கு நான் ஏன் மரியாதை கொடுத்து அவன் சொல்லி பேசுறேன்னா, எந்த அளவுக்கு வன்மத்தோடவும் சாதிய வெறியோட இருக்கான்னு சொல்லி பாருங்க. இந்த ஆள் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேரை கெடுத்துக்கிட்டு வெளியில போகும்போது மானங்கிட்டு தான் போவான். ஸோ அதுதான் நடக்க போகுது. ஸோ இந்த பிரச்சனைலாம் முடியுதா? இவ்வளோ கலவரம் பண்ணிட்டு போயிட்டு கனியை காட்ட சாரி கேட்குறான். சாரி உள்ளே போயிட்டு சாரி வந்து சமாதானப்படுத்தும் போது I am very sorry, நான் தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்பீஸ் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறமா வந்து கனியக்கா அழுகுறாங்க. நமக்கு ஆயிரத்தெட்டு கருத்து முரண்கள் இருக்கலாம். கனியக்கா பண்ணது போனது, இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள், அவங்க குரூப்பிசம்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கேங்கை, அந்த கேங்கை வந்து அன்பால் கட்டி போட்டுருந்தாங்க. அதில் என்ன பிரச்சனைனா, அந்த அன்பால் இருக்கிற எல்லாருமே வந்து ஒருத்தவங்கள மேலே ஒருத்தவங்க வந்து எந்த இடத்துலையும் ஒரு நாமினேஷனோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலையோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, சப்போர்ட் பண்ணலனா கூட அவங்களுக்கு எதிராக பேசாமல் இருந்தாங்க. ஸோ இதை தான் VijaySethupathi கண்டிச்சாரு. இது நல்ல விஷயம் தான். இது அவங்கவுங்களோட கேம் பிளே வந்து இன்னும் மெருகேறும். ஸோ அதுக்காக தான் சொன்னாங்களே தவிர இவ்வளவுக்கு மட்டமானவங்க இல்லை. இவ்வளவு இவங்களாம் கம்பேரே பண்ண முடியாது. அவங்க அவ்வளோ டீசெண்டாக கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கேம் ஆடலையா, பிடிக்கலையா, நான் சேஃப் கேம் ஆடுறேன்னு நினைக்கிறியா, வெளியில் அனுப்பிவிடுங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க கனியக்கா. பட் ஆனால் நம்ம தர்பீஸு கடிக்கு கடிச்சு வைக்காத ஒரு குறைதாங்க நண்பர்களே. இன்னைக்கு அரோராவையும் கனியக்காவை போய் கடிச்சு வைக்கல, அந்த அளவுக்கு வன்மத்தோட தெரிகிறான். ஆக்சுவலாக இவன் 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 ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துட்டான். கானா அவனுக்கு பண்ணுறதில்ல, இது இதுதான் நடந்துச்சு. ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி ரொம்ப டென்ஷன் ஆகி தான் இந்த லெவலுக்கு போயிருக்கான். ஸோ அதுக்கப்புறமா போயிட்டு என்ன சொல்கிறான், நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். கோல் மூட்டின்னு சொல்லி சொல்கிறான், என்னென்னமோ சொல்லி சொல்லிட்டு கனியக்கா அந்த சைடு அழுகுறாங்க. இவர் போயிட்டு கேமரா முன்னாடி நின்று, ஐயா இந்த மாதிரி கானா வினோத் வந்து எனக்கு காலையிலேருந்து ரொம்ப உருவ கேலி பண்ணுறாரு. எது கேமரா முன்னாடி நின்று மக்கள்கிட்ட சொல்கிறாராம், இவர் இந்த லாடு உருவ கேலி பண்ணுறாரு, என்னால் வந்து இதை வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல, இதுக்கு உடந்தையாக இருக்கிறது வந்து நம்மளோட குருப்பிசம் கேங். இவர் குருப்பிசம் குருப்பிசம் சொல்லி சொல்லும்போது என்னன்னா காண்டா வந்துருமா, இவங்க தான் குரூப்பாக இருக்காங்களா. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் கனி, எஃப்ஜே, சபரி, கெமி இவங்க நாலு பேர் குரூப்பாக கிடையாது. இவங்க நாலு பேருமே இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடுறாங்க. இந்த வாரத்தில் யார் குரூப்புன்னு நான் சொல்கிறேன். இந்த வாரத்தில் குரூப்பாக இருந்தது திவாகர், பார்வதி, கம்ருதீன், இது ஒரு கேங்காக போகுது. இந்த சைடு viyana, சுபிக்ஷா, விக்கல்ஸ், இது ஒரு கேங்காக போகுது. இவங்க தான் இப்போ கேங் ஃபார்ம். யாரெல்லாம் குரூப்பிசம் குரூப்பிசம் சொல்லிட்டு இது பண்ணாங்களோ அவங்க தான் குரூப் குரூப்பாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பார்த்த பார்வையில். உங்களோட பார்வை என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. இதில் வந்து ஆவுன்னா குரூப்பிசம்னு சொல்லி சொல்கிறது நம்மளோட தர்பீஸ். ஸோ இது ஒரு பக்கம் முடியுதா? கேமரா முன்னாடி போயிட்டு மக்கள்கிட்ட வந்து சொல்கிறாரு, கானா வினோத் வந்து என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்துறாரு, என்னை அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி கதை கதறும் போது சீரியஸாக சொல்கிறான் பாருங்களே. முதல் முறையாக ஒருத்தர் கேமரா முன்னாடி மக்கள்கிட்ட பேசும்பொழுது கேமரா டே உன் மூஞ்ச பார்க்க பிடிக்கலடா போடா வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறதா இன்னைக்கு தான் பார்க்குறேன். சீரியஸாகவே வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பிக்பாஸ் கிரியேட்டிவ் டீமுக்கு இவன் பண்ணுற அலப்பறை பிடிக்கவில்லை. அவன் போய் சொல்கிறான் என்னை வந்து மோக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கேமரா திரும்பிக்கும். இந்த சைடு போயிட்டு கேமரா திரும்பி அந்த இடத்துல நின்று சொல்லும் போது கேமரா இந்த சைடு திரும்பிக்கும். ஆக காரி துப்பாத ஒரு குறை தான் தர்பீஸை. இவ்வளோ தூரம் காரி துப்பியும் அவனுக்கு வந்து புரியாது. இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயம், சாண்ட்ராவும் விக்கல் சங்கரமும் கானா வினோத்துட்டு போயிட்டு தர்பீஸு கூட இதுக்கப்புறம் நீங்கள் பெருசாக சண்டை வச்சுக்காதீங்க. அவர் நல்ல அட்வைஸ் தான். எனக்கு தெரிஞ்சு நம்ம மக்கள் பண்ணுற அதே அட்வைஸை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு மனநிலை இருக்கார். அவர் ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு உலகத்தில் இருக்கார். அந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆக்டர். அந்த விஷயத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணாதனால தான் உங்க மேலே காட்டல. இப்போ புரியுதா தர்பீஸ் ஏன் கானா வினோத் மேலே காண்டில் இருக்கானே? அங்கே இருக்க யாருமே இந்த ஆளோட நடிப்பை பற்றி, நடிப்பாக இதெல்லாம் சுற்றிட்டு இருப்பார்ல, அதை பற்றி யாருமே கமெண்ட்ஸ் வைக்க மாட்டாங்க. அதை வச்சா அவங்கள்ட்ட கோவப்படுவான். அங்கே வைக்கிற ஒரே ஒரு ஆள் மக்கள், கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்கல்ல, அவங்க காரி துப்புறதோட பிரதிபலிப்பு தான் வினோத்து கலாய்க்கிறது. வினோத்து கலாய்க்கிறது எதனாலனா, நீ நடிப்பறகன்னு சொல்லிட்டு நடிப்பை வந்து கேவலப்படுத்தாதங்கிறதுனால தான் கலாய்க்கிறான். அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணாதனால தான் இந்த பிரச்சனையே மூழுது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஆள் வந்து ஒரு பைத்தியம் மாதிரி இருக்கான், அவங்கள்ட்ட போயிட்டு நீ நடிப்பு தான் அரக்கம் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டுட்டாலே இங்கே பிரச்சனை முடிஞ்சு. இதுதான் நண்பர்களே மேட்ரு. அப்படி ஒத்துக்கலாமா? ஆ படம் பார்க்குற மக்கள்லாம் முட்டாளா? படம் நடித்து உண்மையுமே நடிப்பு நடிப்பு அரக்கனாக இருக்கிறவங்க, உண்மையுமே நடிக்கிறவங்க, உண்மையுமே வந்து ஒரு நல்ல ஆக்டர், அவங்களாம் எங்கேருந்து போக போகிறது? நம்மளை மாரி அவங்க விக்கல் சுகரம் சொல்கிறான், நம்மளை மாரி கலைஞன் இருந்தாலும் இல்லை தான் இருந்தாலும் வந்து ஒத்துக்கிட்டு போ. அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா வச்சுக்கலாம், சிம்பிளுங்க. அவன் பைத்தியம், பைத்தியக்காரன் வந்து ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்கிறான், சொன்னாதான் உன்னை கடிக்காமல் விடுவோன்னு சொல்லி சொல்கிறான், தயவு செஞ்சு ஒத்துக்கையா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு கானா எடுத்து அட்வைஸ் பண்ணாங்க. சிறப்பான ஒரு அட்வைஸ். அது கானா வினோத் இதுக்கப்புறம் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவரோட கேமை மட்டும் ஃபாலோ பண்ணி வந்தார் அப்படின்னா அவர் டைட்டில் வின்னராக தான் யாராலையும் தடுக்க முடியாது. இடையில இந்த viyana குயானா மீசோ ஹாசினி இதெல்லாம் கூட இடையில வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு காமெடி பண்ணாங்க மீசோ ஹாசினி, அதாவது வந்து கொடியை உள்ளே நட்டு வச்சுருக்காங்க, எதிர்நாட்டு கொடி எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுமா, இவங்க நாட்டு கொடி இவங்க நாட்டு கொடியை எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டாங்க. எதிர்நாட்டு கொடி எடுத்து வந்து வச் வச்சாதான் வெற்றி பெறுவாங்க, இவங்க கொடி எடுத்து வந்து வச்சுக்கிட்டு இதில் வந்து இவங்க வந்து டைட்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் முடியாது. தர்பீஸோட முகத்திரை வந்து நாளுக்கு நாள் ரொம்ப ரொம்ப அதிகமாக கிழியுது. நீங்கள் ஓட் பேங்க் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்கு தர்பீஸோட ஓட் பேங்க் எங்கே இருந்துச்சு, இன்னைக்கு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து ஆல்மோஸ்ட் டேஞ்சர் ஜோனில் இருக்காப்புல தர்பீஸ், அந்த லெவலில் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா மிக மிக முக்கியமான ஒரு ஃபைட்டு அதுதான் நம்மளோட காமு விசஸ் பாரு. இந்த ஃபைட் ஏற்படும் நான் சொல்லிட்டு எதிர்பார்த்தது தான். ஏன்னா கமருதீனுக்கு வந்து உண்மையான ஃப்ரெண்டு யார், யார் வந்து நமக்கு நல்லது நினைக்கிறாங்க அப்படி ஒரு பேசிக் புரிதலே இல்லாமல் இருக்கான். நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டான். நம்ம வினோத்துக்கும் கமருதீனுக்கும் ஃபைட் வந்ததுக்கான மிக மிக முக்கியமான காரணமே நம்மளோட பாரு அக்கா தான். பாரு அக்கா அன்றைக்கி ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டாங்க. ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லை, கிச்சனில் ஒரு நெய் கொஞ்சமாக எடுத்து போட்டு போவான். போகும்போது சிக்னல் கொடுப்பான், யார்ட்டையும் சொல்லாத. ஆக்சுவலாக அவன் வந்து சாப்பிட்றதுக்கு நான் எடுக்கலை அப்படிங்கிறான். கமருதீன் சொல்கிறது, நான் அந்த நெய்யை வந்து சாப்பிட்றதுக்கு எடுக்கல, சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு இதுக்காக ஃபன்னுக்காக நான் வந்து உன்னை வெறுப்பேற்றதுக்காக எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எடுப்பான். உடனே சரி ஓகே அவன் பண்ணது தப்பாகவே இருக்கட்டுங்க, ஒரு ஃப்ரெண்டாக அந்த இடத்துல என்ன பண்ணிடுவான், அப்படியே ஜஸ்ட் விட்டுறணும். அவன் அவ்வளோ தூரம் சிக்னல் கொடுத்துட்டு போனதுக்கப்புறமா பார்வதி ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏய் கமருதீன் இதெல்லாம் ரொம்ப தப்பு, ரூல்ஸை மீறி பண்ணுறேன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த இடத்துல நம்ம ஹாசினி அக்கா, மீசோ ஹாசினி அக்கா, ஆ அவரு நெய் எடுத்துகிட்டு போறாரா, எனக்கும் நெய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்க, எல்லாருமே கேட்க, இது ஒரு பிரச்சனை வருதா அப்படியே போய் வெளில உட்காந்துட்டு அரோராட்ட கதறிட்டு இருக்கான். இப்போ ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கா, டேய் உனக்கு இன்னைக்கு தான் தெரியுதா, அவங்க டே ஒன்லேருந்து உங்கள் அக்கா அப்படி தான் இருக்கிறாங்க, இப்படி தான் இருக்கிறாங்க, இப்படி தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, இதில் வேற வெளியில் பிஆர் ஒர்க் வேற வச்சு வேற லெவலில் சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ காரி துப்பாத குறை வந்து பேச வந்துச்சு. ஹேய் விடு விடு, நான் சும்மா ஃபன்னுக்காக பண்ணேன், நான் வேணும்னே பண்ணல. டேய் நீ ஏன் இவ்வளோ கேவலமாக கேம் ஆடுற, நான் உன் கேம் ஆடட்டும், உன்னை பற்றி நான் எடுத்து விடட்டுமா, நான் உனக்கு இதே மாதிரி பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து கேட்குறான், கொந்தளிக்கிறான். நம்மளோட பார்வக்கா வந்து மூஞ்சி செத்து போச்சு. உள்ளட்ட அவங்க வந்து பேசி எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. பட் ஆனால் கமருதீன் வந்து மூஞ்சில் அடிச்சாத குறையா, குட் பாய், என் மூஞ்சிலேயே முழிக்காத நீ இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பி அனுப்பிச்சிட்டான். இதுதான் அவனோட கேம் பிளேக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அவன் இண்டிவிஜுவலாக கேம் ஆடினா தான் இங்கே ஜெயிக்க முடியும். பாரு கூடயா இருந்தாலும் சரி, தர்பீஸ் கூடயா இருந்தாலும் சரி, யாரு கூடயும் சேராமல் உண்மையான ஃப்ரெண்டு யாருன்னு பாரு. இப்போது கானா வினோத் எடுத்துங்க, கானா வினோத்து கமருதீனும் ஃப்ரெண்டாக இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவனுக்கு விட்டு கொடுத்துக்க மாட்டானுங்க. அதே மாதிரி இவனோட இண்டிவிஜுவல் கேமை பாதிக்காத மாதிரி தான் அவன் நடந்துப்பான். வினோத் எந்த இடத்துல கமருதீன் ஒரு பிரச்சனை வந்து இந்த சண்டை போட்டுலாம் நிற்க மாட்டான். ஆஃப்டர் ஃபைட் அவனோட லைஃபுக்காக வந்து ஒரு சில இடத்துல பேசியிருப்பானே தவிர ரெண்டு பேரும் வந்து எந்த இடத்துல ஃபேவரட்டிசமாக நின்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறத விட்டு பாரு கூடலாமா சுற்றிக்கிட்டு இருப்ப காமுமாமா என்ன ஆக போறியோ. ஸோ இதுதான் நண்பர்களே இன்னைக்கு ஒன் ஹவர் எபிசோடில் நடந்த விஷயங்கள். ஸோ இதை பற்றிய கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. தர்பீஸோட இந்த தற்பெருமை தற்பெருமை தற்கூறுகிறார் பார்த்தீங்களா, இவரை பற்றி கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு வந்து க கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. ஏன்னா இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி எயிட் டேஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த தற்பெருமை தற்கூரி வந்து எப்படி கொண்டு போக போகிறான், இது எப்படி போய் முடிய போகுது, இது எவ்வளோ பிரச்சனையாக போகுது. விக்கல் சுந்தரம் சொல்கிற மாதிரி அந்த ஆள் வந்து ஒரு ஆக்டர் இல்லைன்னு சொல்லி தெரியும் போது மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்குன்னு சொல்லி சொல்கிறான்ல, அதுதான் பெரிய பிரச்சனையாக வரப்போகுதா என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். VijaySethupathi வீக்கெண்டில் தீண்டத்தகாதவர் வினோத் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நம்ம தர்பீஸ் அதை கண்டிக்க வேண்டும். ஸோ அது என்ன எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.